மகாராஷ்டிரா மாநிலம் பாரமதியில மாவட்ட பஞ்சாயத்து தேர்தல் வந்து நடைபெற இருக்கு. இந்த தேர்தலுக்கான அந்த நிகழ்ச்சியில பங்கேற்பதற்காக அந்த மாநிலத்தின் துணை முதலமைச்சரும் தேசியவாத காங்கிரஸ் கட்சியோட தலைவருமான Ajit Pawar Lear Jet forty five அப்படின்ற ஒரு சிறிய ரக விமானத்துல மும்பையிலிருந்து பாரமதிக்கு சென்றிருந்தார். அப்போது பாரமதி விமான நிலையத்துல விமானம் தரையிறங்கும் போது விமானத்துல தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதாகவும் அதனால விமானி அவசர அவசரமா விமானத்தை தரையிறங்கும் போது அது கீழே விழுந்து நொறுங்கியதாகவும் கூறப்படுது. இன்னொரு பக்கம் விமானத்துல எரிபொருள் அதிகமாக இருந்த நிலையில உடனடியாக அது தீப்பற்றி எரிந்ததாகவும் சொல்லப்படுது. இருந்தாலும் விமானத்துல சிதறிய பாகங்கள்லாம் வச்சு அது எந்த திசையில அதோட வேகம் அது எப்படி சென்றது அப்படின்ற குறித்து ஒரு பக்கம் விசாரணையை வந்து சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த நிலையில மேற்கு வங்க முதலமைச்சராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அஜித் பவாருடைய மரணம் அப்படின்றது ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியிருப்பதா கூறியிருப்பது வந்து ஒரு பெரும் சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா இது தொடர்பா அவங்க செய்தியாளர்களிடம் பேசும்பொழுது அஜித் பவாருடைய மரணம் பேரதிர்ச்சி தருவதாகவும் இது நாட்டுக்கு மிகப்பெரிய இழப்பு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்க. குறிப்பா அஜித் பவார் வந்து பாஜகவிலிருந்து விலக திட்டமிட்டிருந்ததாகவும் சரத் பவாருடன் அவர் வந்து நெருக்கம் காட்டி வந்தாரு, அவர் இந்திய கூட்டணிக்கு வந்து வர ஒரு திட்டம் இருந்ததாகவும் மம்தா பானர்ஜி தன்னுடைய பேட்டியில வந்து அவங்க கூறியிருந்தாங்க. இல்லை இந்த நிலையில அஜித் பவாருடைய மரணம் அப்படின்றது ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தோட கண்காணிப்புல விசாரணை நடத்தணும், இந்த இந்த விபத்தை குறித்து உச்சநீதிமன்றத்துல விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தின் மீது மட்டுமே எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, வேற எந்த அமைப்பின் மீதும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. மற்ற புலனாய்வு ஏஜென்சிகள் வந்து சுதந்திரமா அதோட செயல்பாடு செய்யறதே வந்து இழந்துட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் தன்னுடைய பேட்டியில அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில மம்தா பானர்ஜி பேசிக்கக்கூடிய இந்த விஷயம் தேசிய அரசியல்ல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.